வணக்கம். என் பெயர் புஷ்பவல்லி. நான் பட்டாபிராமில் வசிக்கிறேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து கோரமண்டல் கார்மெண்ட்ஸ் என்ற ஒரு ஏற்றுமதி நிறுவனத்தில் இருபத்தெட்டு ஆண்டு காலம் பணிபுரிந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நான் விஆர்எஸ் வந்துவிட்டேன். பின்பு எனக்கு அப்பொழுது கிடைக்கும் என்னோட பென்ஷன் ஊதியம் நானூற்றி ஐம்பது ரூபாய். நானூற்றி ஐம்பது ரூபாய் இத்தனை ஆண்டு காலம் நான் வாங்கி இப்பொழுது எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தான் வாங்குகிறேன். எழுநூற்றி ஐம்பது ரூபாய் போருமா எனக்கு? இந்த இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாயில் நான் என் எப்படி நான் என் வாழ்நாளை கழிக்க முடியும்? எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் கிடையாது. ஒரு பென்ஷன் வாங்கினா இன்னொரு பென்ஷன் நான் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும் போது நான் எந்த பென்ஷனையுமே வாங்குறது கிடையாது. என் பிள்ளைங்க கிட்ட தான் நான் வந்து அனுசரித்து இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாயை வைத்துக்கொண்டு வாழ்ந்து வருகிறேன். எங்களுக்கு ரயில் பயண டிக்கெட்டு குறைந்த அளவில் எங்களுக்கு ஏற்பாடு செய்து இங்கேருந்து திருச்சிக்கு போனோன்னா அறுபது ரூபா அது மாதிரி போயிட்டு இருந்தோம். அதுவும் கிடையாது. டிக்கெட் கட கட்டணத்தையும் வந்து குறைந்த கட்டணத்தையும் வந்து நிறுத்தி விட்டார்கள். மருத்துவ வசதி இருந்தது, மருத்துவ வசதியும் கிடைப்பதில்லை மருத்துவ வசதியும் கிடைப்பதில்லை. அப்படி இருக்கும்போது அதே நேரத்தில் இந்த பென்ஷன் ஊதிய உயர்வும் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஒன்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் என்று கூறி பல ஆண்டுகளாயும் இதுவரை எங்களுக்கு நான் வாங்கும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் வாங்குகிறேன். இது போதுமா எங்களுக்கு? மூத்த குடிமக மகளாகிய நாங்கள் எந்தவித உரிமையும் பெற முடியாமல் இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வச்சுன்னு நாங்கள் காலம் தள்ளின்னு இருக்கோம். அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய எங்களுக்கு அரசு உதவி பெறும் பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குறாங்க. எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கிடைக்காம வீட்டில் அவல நிலையை தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதே நேரத்தில் நீங்கள் எங்களோட ஊதியத்தை வந்து அதிகப்படுத்தி தர வேண்டும். இது வந்து பிரதமர் மோடி அவர்களா அல்லது நிதி அமைச்சர் சீதாராமன் அவர்களா அல்லது முதல்வர் ஸ்டாலின் அவர்களா, யார்தான் இதை பரிந்துரை செய்வார்கள்? எப்பொழுதுதான் நாங்கள் வாங்குவோம்? எங்களுக்கே முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலமாக இந்த நிலைமை என்றால் வரும் இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் என்ன கதியை அனுபவிப்பார்கள் அவர்கள்? எனவே இந்த எங்களோட போராட்டம் ஒரு காலத்தில் காந்தி ஜெயந்தி என்று காந்தியடிகளிடம் மனு கொடுத்தோம். உழைப்பாளர் சிலை அருகில் நாங்கள் போராட்டம் பண்ணினோம். கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் பண்ணினோம். இப்போ ஒரு ஒரு இடமும் போராட்டம் பண்ணி பண்ணி இப்போ ஆளுநர் மாளிகைக்காக இந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் வந்து போராட்டம் பண்ணுறோம். இந்த பென்ஷன் உயர்வு கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் நீடித்தே கொண்டே இருப்போம். நாங்கள் எங்கள் மூத்த குடிமக்கள் எத்தனையோ பேர் இறந்து விட்டனர். ஆனால் இந்த பென்ஷன் ஊதியத்தை வாங்காமல் நான் இறக்க மாட்டேன் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூவரும் சேர்ந்து நம்ம பாரத பிரதமர் அவர்களும் நிதி அமைச்சர் சீதாராமன் எங்களை போன்ற அவரும் ஒரு மகளிர் தான். மகளிருக்கெல்லாம் என்ன நிலைமை என்பதை அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் மனு வைத்தால் கொடுக்கலாம். நம்ம முதல்வர் அவர்களும் அதற்காக வேண்டிய வேலைகளை செய்வதில்லை. நம்ம பாரத பிரதமர், நிதியமைச்சர் சீதாராமன், நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள், இந்த மூவரும் எங்களுக்கு உண்டான இந்த உதவிகளை செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மூத்த குடிமக்களை வாழ விடுங்கள். எங்கள் எங்களுக்கே இந்த நிலைமை என்றால் வரும் இளைய தலைமுறைகள் அவர்கள் தாத்தா பாட்டியெல்லாம் ஆகும்போது அவங்களுக்கு இதோட கேவலமான நிலைமை வரும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் எங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு இந்த பென்ஷன் உயர்வையும் எங்களுக்கு உண்டான கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று விரும்பி கேட்டு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.